குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பெண்களுக்கு எதிரான குற்றம் ஒருபோதும் மன்னிக்க முடியாது, ஒருவரையும் விடக்கூடாது.
करने के बाद एक अच्छी खासी आप एंटरप्रेन्योरशिप से आगे बढ़ते हैं, लेकिन ग्रामीण क्षेत्रों से महिला उद्यमी, विमेन एंटरप्रेन्योर्स को क्रिएट करना, ये अपने आप में एक बहुत बड़ा क्रांतिकारी बदलाव है इस योजना के जरिए।
மகாராஷ்டிராவின் ஜல்கானில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் லட்சாதிபதி சகோதரி திட்டத்தின் பயனாளிகளுக்கு பிரதமர் மோடி உதவிகள் வழங்கினார். பெண்களை தொழில் முனைவோர்களாக அவர்களை உயர்த்தி லட்சாதிபதிகள் ஆக்குவது இத்திட்டத்தின் நோக்கம். விழாவில் பிரதமர் மோடி உரையாற்றினார். இந்தியாவின் பெண்கள் சக்தி என்பது சமூகம் மற்றும் தேசத்தின் எதிர்காலத்தை கட்டமைப்பதில் எப்போதும் மகத்தான பங்களிப்பை அளித்து வருகிறது. நாட்டை வளர்ச்சியடைந்த தேசமாக கொண்டு செல்வதற்கும் பெண்கள் முன்வந்துள்ளனர். மூன்று கோடி சகோதரிகளை லட்சாதிபதி ஆக்குவோம் என லோக்சபா தேர்தலின் போது உறுதியளித்தேன். கடந்த பத்தாண்டுகளில் ஒரு கோடி சகோதரிகள் உருவாகியிருக்கிறார்கள். எழுபது ஆண்டுகள் ஆண்ட முந்தைய அரசை விட பத்து ஆண்டு கால மோடி அரசு பெண்களுக்கு கொண்டு வந்த திட்டங்கள் ஏராளம். சுதந்திரத்திற்கு பிறகு எந்த அரசும் இந்த அளவுக்கு செய்தது இல்லை. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மன்னிக்க முடியாத பாவம் என்பதை அனைத்து அரசியல் கட்சிகள், மாநில அரசுகளுக்கு சொல்லிக் கொள்கிறேன். குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தப்பிக்க விடக்கூடாது. அவர்களுக்கு உதவுபவர்களையும் விட்டு வைக்கக்கூடாது. மருத்துவமனை, பள்ளி, அரசு அல்லது போலீஸ் அமைப்பு என எதுவாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை செய்பவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை அளிக்க சட்டங்களை அரசு கடுமையாக்குகிறது. முன்பெல்லாம் எஃப் ஐ ஆர் பதிவு செய்யவில்லை, விசாரணை இல்லை, வழக்கு தாமதம் என புகார்கள் வந்தன. பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தில் இந்த தடைகள் அகற்றப்பட்டன. ஆன்லைன் மூலமாக வழக்கு பதியலாம், அதை யாரும் சிதைத்துவிட முடியாது. பாலியல் குற்றங்களுக்கு மரண தண்டனை, ஆயுள் தண்டனை வழங்க புதிய சட்டத்தில் வழி உள்ளது. முன்பு இது போன்ற தெளிவான சட்டங்கள் இல்லை. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க மாநில அரசுகளுடன் மத்திய அரசு இணைந்து செயல்படும் என்று பிரதமர் மோடி கூறினார்.
इससे तेजी से जांच करने और दोषियों को कड़ी सजा मिलने में भी मदद मिलेगी। साथियों, नए कानूनों में नाबालिगों से हुए यौन अपराधों पर फांसी और उम्र कैद की सजा का प्रावधान किया गया है।
बेटियों के साथ शादी के नाम पर भी धोखे के कई मामले आते रहे हैं। पहले इसके लिए कोई स्पष्ट कानून नहीं था। अब भारतीय न्याय संहिता में शादी के झूठे वादों और छल को भी साफ साफ परिभाषित किया गया है।
அண்ணா பல்கலைக்கழக தேர்வு கட்டண உயர்வு நிறுத்தி வைப்பு. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் இன்ஜினியரிங் கல்லூரிகளில் செமஸ்டர் தேர்வு கட்டணம் ஐம்பது சதவீதம் உயர்த்தப்பட்டது. இதற்கு மாணவர்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியது. இதனால் தேர்வு கட்டண உயர்வை நிறுத்தி வைப்பதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கூறினார்.
இது இந்த ஆண்டு நிறுத்தி வைக்கப்படும் என்று அறிவித்திருந்தேன். ஓராண்டு முடிந்துவிட்ட காரணத்தினால் இந்த ஆண்டு அது இயற்கையாக வரும் என்ற அடிப்படையிலே இந்த கட்டண உயர்வு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த கட்டண உயர்வு என்பது இப்பொழுது இந்த பல்கலைக்கழகத்திலே படிக்கிற ஒரு சில மாணவர்கள் இந்த கட்டண உயர்வால் நாங்கள் எல்லாம் கிராமப்புறங்களிலே இருந்து வந்திருக்கிறோம், ஏழை மாணவர்களாக இருக்கிறோம், ஆக எங்களுக்கு இந்த தேர்வு கட்டணம் என்பது ஃபிஃப்டி பர்சன்ட், அதுவும் முதல்ல நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சி, மொத்தம் கிட்டத்தட்ட எட்டு எட்டு ஒம்பது பாடங்கள் எழுத வேண்டி இருக்கிற காரணத்தினால் ஐநூறு அறுநூறு ரூபாய்க்கு மேல் அவர்களுக்கு இந்த கட்டண உயர்வு அதிகரித்திருக்கிறது. ஆகவே அவர்கள் எல்லோரும் இதை எப்படியாவது இந்த கட்டண உ நிறுத்தி வை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை கோரிக்கை மனுக்களை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நானும் உயர்கல்வித்துறை செயலர் மற்றும் இங்கே இருக்கிற பதிவாளர், தேர்வு கட்டுப்பாட்டாளர் ஆகிய அனைவரோடும் ச விசாரித்து இந்த தேர்வு கட்டண உயர்வை இந்த ஆண்டு மட்டுமல்ல, இந்த சிண்டிகேட்டிலே நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் அதை சிண்டிகேட்டிலேயே மறுபடியும் மறுபரிசீலனை செய்து அடுத்த சிண்டிகேட்டிலே முதல் முதலாக கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்படுகிற வரை, ஏன்னா போன வருஷமே என்ன சொல்லியிருந்தோம்னா அடுத்த வருஷம் வரணும், இப்போ அது கூட சொல்லலை. இனிமே புதியதாக சிண்டிகேட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டு இதற்கான ஒரு பில் பாஸ் பண்ணப்பட்டு பண்ணால் தவிர இதை இந்த தேர்வு கட்டணத்தை கண்டிப்பாக நிறுத்தி வைக்கிறோம். என்ன சந்தோஷமாப்பா?
உழைக்காமல் கிடைத்த பதவி, தலைக்கால் புரியாமல் ஆட்டம், மலையுடன் மோதும் இ பி எஸ். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாநிலத்திற்கு இதுவரை என்ன செய்திருக்கிறார் என்று அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கேள்வி கேட்டார்.
பேட்டி கொடுப்பார், விமானத்தில் ஏறும்போது ஒரு பேட்டி கொடுப்பார், இறங்கும் போது ஒரு பேட்டி கொடுப்பார். ஆகவே எல்லாரும் உழைத்து பதவிக்கு வந்தவர்கள். உழைக்காமல் பதவிக்கு வந்த ஒரே தலைவர்னா பாரதிய ஜனதா கட்சி தலைவர். அவர் என்ன உழைப்பு கொடுத்தாரு இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காக? அந்த பாரதிய ஜனதா கட்சியில எத்தனை பேர் முன்னணி தலைவர்கள் இருந்தாங்க, அவருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. இவர் ஏதோ பணியில தலைவர் பதவி பெற்றார். அதை வைத்துக் கொண்டு இன்றைக்கு தலகால் புரியாம ஆடிக்கொண்டிருக்கின்றார்.
நாங்கள்லாம் இந்த கட்சிக்கு வரணும்னு சொன்னால் எங்களுக்கெல்லாம் எந்த பின்புலமும் இல்லை. ஒரு கிளைச்செயலாளர் இருந்து ஒன்றிய பொறுப்புலேருந்து மாவட்ட பொறுப்புலேருந்து மாநில பொறுப்புலேருந்து வந்தோம். எம்எல்ஏ, எம்பி, அப்புறம் அமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சராக வந்தோம். ஆக கட்சிக்கு பொதுச்செயலாளர் வந்து எடுத்த உடனே வந்து இல்லை, ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் உழைத்த பிறகுதான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். அதனால ஒவ்வொரு பகுதியிலும் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு நன்றாக தெரியும், கட்சியிலும் சரி மக்களிடத்திலும் சரி. ஆனால் அவர் இதுவரைக்கும் எந்த அரசு பதவியிலும் வரல. எங்க வந்திருக்காரு? மக்களை பற்றியே தெரியாத ஒரு தலைவர். அவருக்கு ஒரே முதலீடு வாய் நாக்கு தான், வேற ஒண்ணுமே கிடையாது. சொல்லுங்க, நான் விளையாட்டா சொல்லல. என்ன செஞ்சிருக்கார் அவர்? இந்த மாநில பாரதிய ஜனதா மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்திருக்காரு, என்ன நிதி கொண்டு வந்திருக்காரு? இன்னைக்கு புயல் அடிச்சது, வெள்ளம் வந்தது, நிவாரணம் வாங்கி தர முடியல. இன்றைக்கு நாங்கள் எதிர்கட்சியா இருந்தாலும் மாநில உரிமைக்கு பாதிக்கப்படுகின்ற போது குரல் கொடுக்கிறோம். எதுவுமே இல்லையே. தன்னை முன்னிலைப்படுத்தி தான் பேசிட்டு இருக்கார். அவருடைய எண்ணம் தன்னை முன்னிலைப்படுத்தி விளம்பரப்படுத்தி வர வேண்டும் என்றுதான் எண்ணமா.
தந்தை சிலை திறப்பின் போது மயங்கி விழுந்த கேப்டன் மகன். மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அவரது உருவச்சிலை திறப்பு விழா நடந்தது. விஜயகாந்த் மறைவுக்கு பின் வரும் முதல் விழா என்பதால் தேமுதிகவினர் திரளாக திரண்டிருந்தனர். விஜயகாந்தின் முழு உருவ வெண்கல சிலையை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் திறந்து வைத்தார். அப்போது நிகழ்ச்சிக்கு வந்திருந்த விஜயகாந்தின் இரண்டாவது மகன் சண்முக பாண்டியன் திடீரென மயங்கி விழுந்தார். அவரை உடனே கூட்டத்திலிருந்து மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். கடும் கூட்ட நெரிசல் காரணமாக சண்முகப்பாண்டியன் மயக்கமடைந்ததாக கூறப்படுகிறது. இப்போது அவர் நலமுடன் இருப்பதாக தேமுதிக தரப்பில் கூறியுள்ளனர்.
விஜயகாந்த் பிறந்தநாள் விழா, தேமுதிக நிர்வாகி திடீர் மரணம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த நடுக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் வெங்கடேசன், வயது நாற்பது. தேமுதிக கிளை கழக துணை செயலாளர். விஜயகாந்த் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக ஊரில் ஏற்பாடுகளை முன்னின்று செய்து வந்தார். நடுக்குப்பம் பஸ் நிறுத்தம் அருகில் கட்சி நிர்வாகிகள் ஐந்து பேருடன் சேர்ந்து கொடிக்கம்பம் நடும் பணியில் வெங்கடேசன் ஈடுபட்டிருந்தார். இரும்பு கொடிக்கம்பத்தை வெங்கடேசன் தூக்கி நிமிர்த்திய போது மேலே சென்ற மின்கம்பியை கவனிக்கவில்லை. உடனிருந்த தொண்டர்களும் பார்க்கவில்லை. மின்கம்பியில் கொடிக்கம்பம் பட்டதும் மின்சாரம் தாக்கி வெங்கடேசன் தூக்கி வீசப்பட்டார். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே இறந்தார். வெங்கடேசன் தூக்கி வீசப்பட்டதால் பக்கத்தில் நின்றிருந்த கட்சித் தொண்டர்கள் ஐந்து பேருக்கு காயம் ஏற்பட்டது. அவர்கள் பண்ருட்டி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். கடலூர் தேமுதிக மாவட்ட செயலாளர் சிவக்கொழுந்து மருத்துவமனைக்கு சென்று தொண்டர்களுக்கு ஆறுதல் கூறினார். விஜயகாந்த் பிறந்தநாள் விழா ஏற்பாடுகளை உற்சாகத்துடன் செய்து கொண்டிருந்த வெங்கடேசனின் திடீர் மறைவு கடலூர் மாவட்ட தேமுதிக தொண்டர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அசம்பாவிதம் காரணமாக நடுக்குப்பத்தில் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சிகள் ரத்தானது.
ரியாஸ்கான் மீது கேரள நடிகை பரபரப்பு புகார், நடந்தது என்ன? மலையாள சினிமாவில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் பாலியல் அத்துமீறல்கள் குறித்த ஹேமா கமிஷன் அறிக்கை வெளியானது முதல் பல புகார்கள் குவியத் தொடங்கியுள்ளன. பெங்காலி நடிகை ஸ்ரீலேகா மித்ரா கேரள திரைப்பட அகாடமி தலைவரும் பிரபல டைரக்டருமான ரஞ்சித் தனி அறையில் தன்னிடம் அத்துமீறியதாக கூறினார். அடுத்ததாக கேரள திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளரும் நடிகருமான சித்திக் மீது இளம் நடிகை ரேவதி சம்பத் பாலியல் புகார் ஒன்றை அளித்தார். இரண்டாயிரத்து பதினாறில் திரைப்படம் பற்றி விவாதிக்கும் வகையில் சித்திக் தன்னிடம் எல்லை மீறியதாக கூறினார். இந்த பாலியல் புகார்கள் பூதாகரமாக வெடித்த நிலையில் இருவரும் தாங்கள் வகித்து வந்த பதவியை ராஜினாமா செய்தனர். இப்போது தமிழக நடிகர் ரியாஸ்கான் மீதும் அடுத்த பாலியல் புகார் எழுந்துள்ளது. நடிகை ரேவதி சம்பத் தான் ரியாஸ் மீது பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டி, சித்திக்கை தொடர்ந்து ரியாஸ்கானும் என்னிடம் இதுபோல் நடக்க முயன்றுள்ளார். ஒரு போட்டோகிராஃபரிடம் என் மொபைல் நம்பரை வாங்கிய அவர் என்னிடம் ஆபாசமாக பேசினார். என் ஆசைக்கு இணங்கக்கூடிய உன் நண்பர்கள் இருந்தால் அறிமுகம் செய்து வைக்கும்படியும் ஓப்பனாக கேட்டார். ரஞ்சித், ரியாஸ்கான் போன்றவர்களை சினிமா துறையிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும் என ரேவதி கூறியுள்ளார். ரியாஸ்கான் மீதான புகார்கள் தமிழ் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
நூறு மாணவர்கள் வீடுகளில் போலீஸ் அதிகாலையில் ரெய்டு, கஞ்சா ஆயுதங்கள் சிக்கின. கோவை மாவட்டத்தில் உள்ள என்ஜினியரிங் மற்றும் கலை அறிவியல் கல்லூரிகளில் ஏராளமான வெளியூர் மாணவர்கள் தங்கி படிக்கின்றனர். செட்டிப்பாளையம், நீலம்பூர், சூலூர் உள்ளிட்ட பகுதிகளில் வாடகைக்கு வீடு எடுத்தும் தனியார் விடுதிகளிலும் மாணவர்கள் தங்கியுள்ளனர். இங்கு கஞ்சா புழக்கம் அதிகரித்துள்ளதாக போலீசுக்கு தொடர்ந்து புகார்கள் வந்தன. சென்னையில் பிடிபட்ட ஒரு மாணவர் கோவையில் தங்கியிருக்கும் மாணவர் தனக்கு கஞ்சா அனுப்பி வைத்ததாக போலீசிடம் கூறியதாக தெரிகிறது. ரகசிய தகவலின் அடிப்படையில் இன்று அதிகாலையிலிருந்து நீலம்பூர், சூலூர், செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர்.
இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட போலீசார் பல குழுக்களாக பிரிந்து கல்லூரி மாணவர்கள் தங்கியுள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் அதிரடியாக நுழைந்து சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போது மூன்று கிலோ கஞ்சா, ஒரு பாட்டிலில் கஞ்சா ஆயில் மற்றும் போதை மாத்திரைகள், போதை ஊசிகள் கைப்பற்றப்பட்டன. நம்பர் பிளேட் உரிமம் இல்லாத நாற்பத்தி இரண்டு பைக்குகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். சில மாணவர்களின் வீடுகளில் இருந்த வீச்சரிவாள்கள் போன்ற ஆயுதங்களையும் கைப்பற்றினர். இது தொடர்பாக கல்லூரி மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், நண்பர்கள் என முப்பத்தாறு பேரை பிடித்து போலீசார் விசாரிக்கின்றனர். இவர்களில் கஞ்சா வைத்திருந்த ஆறு பேர், பைக் திருட்டில் ஈடுபட்ட இரண்டு பேர் என எட்டு மாணவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் முன்னாள் மாணவர்கள் கோவையில் கேதராகி இந்நாள் மாணவர்களுடன் சேர்ந்து கஞ்சா, மது என விடிய விடிய போதையில் கும்மாளம் அடிப்பதாகவும் கூறப்படுகிறது. கொலை வழக்கு, கொலை முயற்சி வழக்கு, வழிப்பறி, திருட்டில் தொடர்புடைய மாணவர்களும் ரெய்டில் சிக்கிய அதிர்ச்சி தகவல்களும் வெளிவந்துள்ளன. இதுபோன்ற ஸ்பெஷல் ரெய்டு கோவையில் அடிக்கடி நடக்கும் என கோவை போலீஸ் சூப்பிரண்டு கார்த்திகேயன் சொன்னார்.
அனுமதியின்றி பட்டாசு தயாரிப்பு, முன்னூறு கிலோ வெடிமருந்து பறிமுதல். கடலூர் நொச்சிக்காடு பகுதியைச் சேர்ந்தவர்கள் ராஜேஷ், அவரது சகோதரர் ரமேஷ் இருவரும் பட்டாசு விற்பனை செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் சிவகாசியில் இருந்து பட்டாசு வாங்கி வந்து விற்பனை செய்வதற்காக லைசன்ஸும் வைத்துள்ளனர். இந்த ஆண்டும் லைசன்ஸை புதுப்பித்தனர். ஆனால் இவர்கள் தங்களுக்கு சொந்தமான இடத்தில் வைத்து பட்டாசு தயாரிப்பதாக முதுநகர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் அங்கு சென்று ஆய்வு நடத்தினர். அனுமதியின்றி ஃபேன்சி ரக பட்டாசுகள் தயார் செய்யப்பட்டது தெரியவந்தது. குடோனில் பதுக்கி வைத்திருந்த முன்னூறு கிலோ வெடிமருந்துகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். தலைமறைவாக உள்ள ராஜேஷ் மற்றும் ரமேஷை வலைவீசி தேடி வருகின்றனர்.